வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இருபத்தஞ்சு மாணவர்களின் சராசரி மதிப்பெண் எழுபத்தி எட்டு புள்ளி நாலு. இங்கு தொண்ணூத்தி ஆறு என்ற மதிப்பெண்ணானது அறுபத்தி ஒன்பது என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரியை காண்க. இது வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல நூத்தி தொண்ணூறாவது கேள்வியா கேட்டிருக்காங்க. இதே கேள்வி பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல நூத்தி நாற்பத்தி நாலாவது கேள்வி எடுத்து பாருங்க. அதே இருபத்தஞ்சு மாணவர்கள், அதே சராசரி எழுபத்தி எட்டு புள்ளி நாலு, அதே தொண்ணூத்தி ஆறுக்கு பதிலாக அறுபத்தி ஒன்பது போட்டிருக்காங்க. எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கணக்குக்கு சேர்த்து அழகா நான் ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்களேன். ஒண்ணும் இல்லைங்க, இதுல என்னன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, அதுல மொத்தம் இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இருபத்தஞ்சு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சராசரி கண்டுபிடிக்கிறாங்க, அது எழுபத்தி எட்டு புள்ளி நாலு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இருபத்தஞ்சு பேருடைய நம்ம என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வேல்யூவா செக் பண்ணும் போது ஒரு இடத்துல தொண்ணூத்தி ஆறுன்னு போடணும், தப்பா அறுபத்தி ஒன்பதுன்னு போட்டாங்க. அப்ப டோட்டலாவே இந்த சராசரி தவறாயிடுச்சு இல்லையா, எழுபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த தொண்ணூத்தி ஆறை வந்து உள்ள சேருங்க, இந்த அறுபத்தி ஒன்பது நீக்கி கரெக்டான சராசரி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. தேடி புரியுதுங்களா கொஸ்டின்? ரைட்டுங்க. இதுல எது சரியோ அது பிளஸ்ங்க. எது சரி? தொண்ணூத்தி ஆறு தான். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல பிளஸ் தொண்ணூத்தி ஆறு அப்படின்னு எழுதிங்க. நெக்ஸ்ட் இதுல எது தவறு? அறுபத்தி ஒன்பது, அது மைனஸ். ஓகேவா? சோ அப்ப அது என்ன பண்றீங்க, அப்படியே இதுக்கு பக்கத்துலயே அறுபத்தி ஒன்பது கழிச்சிடுறீங்க. சரிங்களா? இதுல மொத்தம் எத்தனை பேரு ஸ்டூடெண்ட்? இருபத்தஞ்சு பேர். அந்த இருபத்தஞ்சு வகுத்துங்க. இப்போ இதை சுருக்குங்களேன். இதை சுருக்குன ஆன்சரா சார் அப்படின்னு கேட்டா இல்ல, சுருக்குவோம். இந்த தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி ஒன்பது போனா இருபத்தி ஏழு அப்படின்னு வரும். கரெக்டா? அப்ப இருபத்தி ஏழு வகுத்தல் அஞ்சு. இப்ப அடிங்க, இதுல ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, இதுலயும் இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு ஒரு முறை இருக்கு. அப்ப நான் ஒரு முறை முழுசா அடிபட்டுட்டேன். மீதி எவ்வளவு இருக்கும்? ரெண்டு இருக்கும். கரெக்டா? ரைட். இப்ப ரெண்டு இருபத்தஞ்சால வகுப்படுமான்னு கேட்டா வகுப்படாது. அப்ப என்ன பண்ணலாம்னா இங்க ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு புள்ளி வச்சா ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஒரு புள்ளி வச்சுட்டா ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். இப்போ இருபது இருபத்தஞ்சால வகுப்படுமா? வகுப்படாது. அப்ப இங்க என்ன பண்ணுங்க, இந்த புள்ளிக்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க. இந்த புள்ளிக்கு பக்கத்துல இங்க ஜீரோ போட்டா இங்க ஜீரோ சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இருநூறு இருபத்தஞ்சால வகுப்படுமா அப்படின்னு கேட்டா தாராளமா வகுப்படும். எத்தனை வாட்டி? ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு, எட்டு இருபத்தஞ்சு இரநூறு. கரெக்டா? அப்ப எட்டுப்பா. அந்த எட்டு எடுத்து வந்து இங்க எழுதுறீங்க. அப்ப நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குதுன்னா ஒன்னு புள்ளி ஜீரோ எட்டு. இப்போ ஒண்ணு இல்லைங்க, இவ என்ன முதல்ல நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம், எழுபத்தி எட்டு புள்ளி நாலு தானே கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம். அந்த எழுபத்தி எட்டு புள்ளி நாலா கூட நமக்கு இங்க வந்திருக்கிறது வேல்யூ பிளஸ்ல வந்திருக்கு. ஏன்னா பிளஸ் தொண்ணூத்தாறுன்னும் போது பிளஸ்ல வந்திருக்கு. இந்த ஒன்னு புள்ளி நாலு எட்டு கூட்டிங்க, ஒன்னு புள்ளி ஜீரோ எட்டு. சரிங்களா? ஒன்னு புள்ளி ஜீரோ எட்டு கரெக்டா? ரைட்டு. கூட்டுங்க. கூட்டினா நமக்கு என்ன வருது பாருங்க, அழகா பாருங்க, எட்டு நாலு புள்ளி ஒன்பது ஏழு, எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு. இங்க போய் பாருங்களேன், பர்ஃபெக்டா வரும் எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு. பாருங்க, அழகா எந்த ஃபார்முலாவும் கிடையாது, ரொம்ப சிம்பிளா போட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ குரூப் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூலையும் இதே பாருங்க எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டுன்னு கேட்டிருக்கான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, இதுல எது சரியோ அது பிளஸ், எது தவறோ அது மைனஸ். மொத்தம் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்துருங்க. வகுத்து வரக்கூடிய விடை பிளஸ்ல வருதா மைனஸ்ல வருதான்னு பாருங்க. அந்த மதிப்பை சராசரி என்ன கொடுத்துருக்கானோ பிளஸ்ல வந்தா கூட்டிங்க, மைனஸ் வந்தா கழிச்சுங்க, அவ்வளவுதான். டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? இதுல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கானா, இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்ல நூத்தி பதினெட்டாவது கேள்வியா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்ன அப்படின்னு கேட்டா, எழுபத்தி ஐந்து எண்கள் கொண்ட ஒரு தொகுதியின் சராசரி இருபத்தி ஏழு என கணக்கிடப்படுகிறது. பின்னர் ஐம்பத்தி மூணு என்ற எண் தவறுதலாக நாற்பத்தி மூணு என படிக்கப்பட்டது. பின்னர் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அத்தொகுதியின் சரியான சராசரியை காணவும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ இதுவும் அதே கேள்விதான். நல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. என்னன்னா மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுடைய சராசரி கணக்கு பண்ணா இருபத்தி ஏழுன்னு வருது. இந்த எழுபத்தஞ்சு பேருக்கு வெரிஃபை பண்றாங்க. ஒவ்வொரு நம்பரா வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல ஐம்பத்தி மூணுன்னு போனோம். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், தப்பா நாற்பத்தி மூணு போட்டான். அப்போ இது தவறு தானே. ஸோ இந்த தவறை திருத்தி கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. சரியா? சரி. அப்ப இந்த மாதிரி கேள்வி கேட்டாவே எது சரி, ஐம்பத்தி மூணு தான் சரி. அப்ப அந்த ஐம்பத்தி மூணு பிளஸ்ன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? அது சின்ன நம்பரோ பெரிய நம்பரோ அதெல்லாம் கிடையாது. சரி எதை சொல்றானோ அது பிளஸ், எது தவறுன்றானோ அது மைனஸ். நாற்பத்தி மூணு தவறு, அப்ப அப்படியே பக்கத்துலேயே நாற்பத்தி மூணு மைனஸ்ன்னு போட்டுங்க. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்றீங்க, மொத்தம் சராசரி, அதாவது மொத்தம் பேர் எவ்வளோ, எழுபத்தஞ்சு, அதை வகுத்துங்க, அவ்வளவுதான். இப்போ இதை சுருக்குனா எனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், பத்து ஐம்பத்தி மூணுல மைனஸ் நாற்பத்தி மூணு போனா பிளஸ் பத்துன்னு வரும். கரெக்டா? பிளஸ் பத்துன்னு வச்சுக்கிறேன். டிவைட் பை எழுபத்தஞ்சு. கீழே எழுபத்தஞ்சு இருக்குது, பெரிய நம்பர். பத்தால் அடிக்க முடியுமானா அடிக்க முடியாது. அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு முறை கூட அடிக்க முடியாது, அதனால புள்ளி வச்சுக்கிறேன், ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளின்னு வச்சுட்டா இங்க ஜீரோ போட்டுரும். ஓகேவா? அப்போ இதுல ஒரு முறை அடிப்படுத்துங்க. ஒரு முறை எழுபத்தஞ்சு வருமா? ரைட்டு. மீதி எவ்வளவு இருக்குது? மீதி இருபத்தஞ்சு இருக்குது. நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ அப்படியே ஆப்ஷனுக்கு வருவோமே. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுன்னு இருக்கு. நமக்கு இப்போ வரைக்கும் பிளஸ் ஜீரோ ஒண்ணுன்னு வந்திருக்கு. கரெக்டா? இப்போ நம்ம இந்த எழுபது இது இருபத்தி அஞ்சுன்னு இருக்குல்ல, இதை அடிச்சா இங்க தான் வரும் நம்பர். அது அப்புறமா பார்த்துக்கலாம். ஆப்ஷனை பாருங்களேன். ஆப்ஷன் பாருங்க, இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று மூணு கண்டிப்பா வராது. ஏன்னா நமக்கு வந்து கிடைக்கிற மதிப்பு வந்து ஜீரோ புள்ளி ஒன்று பிளஸ்ல வருது. அப்ப இதை நம்ம கூட்ட வேண்டியதா இருக்கும். அப்போ இருபத்தி ஏழா கூட ஜீரோ புள்ளி ஒன்று கூட்டினா இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று சம்திங் வரும். அப்போ இங்க பாருங்களேன், இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று மூணு, இது கரெக்டா? இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று மூணு வராது, இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று மூணு வராது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் ஆன்சர். சப்போஸ் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று மூணு, இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு இது மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப வாய்ப்பு கம்மி. இது பாருங்களேன், இந்த கணக்குல கூட பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க இருபத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு, இன்னொன்னு சாரி எழுபத்தி ஒன்பது, இங்க பாருங்க எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு நாலு. இந்த மாதிரி தான் கொடுப்பானே தவிர இந்த எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு, எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஒன்பது இப்படிலாம் கொடுக்க மாட்டான், ரொம்ப ரேர். புரியுதா நான் சொல்ற இதுவே? ஸோ அதனால நீங்க புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டாவே போதும், கரெக்டாகவே போடலாம். சரிங்களா? ஸோ மூணு கணக்கு கேட்டிருக்கான். இதுல நம்ம என்ன பா ஒரு விஷயம் தெரியுதுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கேட்டிருக்கான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? கரெக்ட். ஏன்னா மூணு எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இல்ல இது கேட்கல அப்படின்னா நம்மளுடைய நைன்த் புக்லையும் செவன்த் புக்லையும் ஒவ்வொரு கணக்குன்னு ரெண்டு கணக்கு இருக்கு. அப்போ அந்த கணக்கு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? கரெக்ட். அப்ப நான் இந்த மாடல்ல ஒன்பது கணக்குகள் நடத்தி கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து இந்த சராசரியில நாற்பத்தி இருங்க நான் மேலே எழுதி வச்சுக்கிறேன், நாற்பத்தி ஆறு கணக்குகள் நாலு பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதுல டைப் ஒன்ல ஒன்பது கணக்கு இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல type one, type two, type three, type ஃபோர்னே கொடுத்துருப்பேன். போய் நீங்க அந்த கிளாஸை பார்த்துருங்க. சரிங்களா? கொஷின் முதல்ல இருக்கும், கீழே வந்தீங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ இருக்கும். சரிங்களா? நீங்க அந்த டைப் ஒன் கிளிக் பண்ணுங்க, தெரியும். புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ அடுத்த மாடல் எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்களேன். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா பதினெட்டு கமா நாற்பத்தொன்னு கமா எக்ஸ் கமா முப்பத்தாறு கமா முப்பத்தொன்னு கமா இருபத்தி நாலு கமா முப்பத்தி ஏழு கமா முப்பத்தஞ்சு கமா முப்பத்தி இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஆறு இவற்றின் சராசரி முப்பத்தி ஒன்னு. ஓகேங்களா? எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்கான். இது வந்து எத்தனாவது கேள்வினா நூத்தி எண்பத்தி ஆறாவது கேள்வியா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எடுத்துக்கிட்டா நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி எடுத்து பாருங்களேன். அதுலயும் பதினெட்டு நாற்பத்தொன்னு எக்ஸ் முப்பத்தாறு முப்பத்தொன்னு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு இருபத்தி ஏழு முப்பத்தாறு இவற்றின் சராசரி முப்பத்தி ஒன்னு எனில் எக்ஸ் எக்ஸின் மதிப்பு. ஒண்ணுமே மாத்தல, பக்கத்து பக்கத்து எக்ஸாம் அப்படியே டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பருங்க. இந்த மாடல் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தா ஒண்ணும் இல்லைங்க. இது மாதிரி அதாவது இந்த நம்பர் தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, வேற எந்த நம்பர்னாலும் கொடுக்கட்டும். இப்போ இதுல பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸை கொடுத்துட்டு நடுவில் ஒரு நம்பரை மட்டும் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு அதுக்கான சராசரி வந்து முப்பத்தொன்னு அப்படின்னு ஏதோ ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க. அப்ப அதுல விடுபட்ட அந்த எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி பேட்டர்ல கேட்டானா ரொம்ப ஈஸிங்க. சரிங்களா? ஒண்ணுமே பண்ணாதீங்க. இது பாருங்களேன், நான் சொல்றேன் பாருங்களேன், எவ்வளவு ஈஸியா போறேன் பாருங்களேன். இப்போ இந்த முப்பத்தி ஒண்ணு சராசரியா அந்த முப்பத்தி ஒண்ணு ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தி ஒன்னா கூட பதினெட்டு கழிங்க, மொதல் நம்பர் அப்படி பதினெட்டு கழிங்க. அப்ப நாங்க கேட்கட்டுமா? பதினெட்டு கழிச்சா என்ன வரும்? முப்பத்தொன்னுல பதினெட்டு கழிச்சா பதிமூணுன்னு வரும். கரெக்டா? அப்படியே முப்பத்தி ஒண்ணுல நாற்பத்தொன்னு கழிங்க. புரியுதுங்களா? அந்த சராசரியில ஒவ்வொரு நம்பரா மனசுல கழிக்குதான் சொல்றேன். சரிங்களா? ஸோ அப்போ நாற்பத்தி ஒன்னு கழிச்சா மட்டும் வருது பாருங்க, மைனஸ் பத்து அப்படின்னு வரும். சூப்பர். அதுக்கு அடுத்ததா இந்த முப்பத்தி ஒன்னு எக்ஸ் இருக்குது இல்லையா, அது விட்டுருங்க, எக்ஸை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு அடுத்ததா முப்பத்தி ஒன்னா கூட அந்த அடுத்த நம்பர் முப்பத்தி ஆறு கழிங்க. முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஆறை கழிக்கணும். சரிங்களா? முப்பத்தி ஒண்ணுல முப்பத்தி ஆறு கழிச்சா மைனஸ் அஞ்சு. கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னா கூட அடுத்த எண் முப்பத்தி ஒன்னு கழிங்க. முப்பத்தி ஒன்னோட முப்பத்தி ஒன்னு கழிச்சா ஜீரோ தான் வரும். முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஒன்னு கழிச்சா ஜீரோ வருது. கரெக்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி நாலு கழிங்க. ஒவ்வொரு நம்பரை மனசுலேயே கேட்கணும். முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி நாலு கழிக்க சொல்றேன். முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி நாலு கழிச்சா பிளஸ் ஏழு அப்படின்னு வரும். இந்த பிளஸ் மைனஸ் ரொம்ப முக்கியங்க. இந்த முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஏழு கழிங்க. அடுத்த நம்பர் முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஏழு கழிச்சா மைனஸ் ஆறு அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கு அடுத்தது இந்த முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி அஞ்சு கழிங்க. முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி அஞ்சு கழிச்சா மைனஸ் நாலு அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கு அடுத்தது முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தஞ்சு கழிச்சா இருபத்தி ஏழு கழிங்க. முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி ஏழு கழிச்சா பிளஸ் நாலுன்னு வரும். சரிங்களா? முப்பத்தி ஒன்னா கூட இருபத்தி ஏழு கழிச்சா பிளஸ் நாலு அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கடுத்தது முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஆறு கழிங்க, கடைசி நம்பர். சரிங்களா? முப்பத்தி ஒன்னோட முப்பத்தி ஆறு கழிச்சா மைனஸ் அஞ்சுன்னு வரும். முப்பத்தி ஒன்னா கூட முப்பத்தி ஆறு கழிச்சா மைனஸ் அஞ்சு, அவ்வளவுதான். இப்போ அடுத்ததா ஒரு முப்பத்தி ஒன்னு எழுதி வச்சுங்க. இதான் இப்போ எக்ஸுக்கு. சரிங்களா? ரைட்டா? ஓகே, நல்லா கவனிங்க. இப்போ இதுல இருக்கிற நம்பர்ஸ் மொத்தத்தையும் கூட்டிங்க. பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் கூட்டிங்க. அங்க பாருங்களேன், இது பதிமூணு ஒரு பிளஸ்ஸா, அதுக்கப்புறம் ஏழு ஒரு பிளஸ், அதுக்கப்புறம் இங்க பாருங்க பிளஸ் நாலு மைனஸ் நாலு, இதுக்கு அப்படியே கேன்சல் பண்ணிடுறேன், ஜீரோ ஆயிடும். பிளஸ் நாலுல மைனஸ் நாலு கழிச்சா, ஏன்னா நான் மொத்த கூட்ட சொல்றேன். சரிங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒரு ஏழு இருபது இருக்குதுங்க பிளஸ் மதிப்பு. கரெக்டா? அப்படிங்க பாருங்களேன், இங்க எழுதிக்கிறேன் பிளஸ் இருபதுன்னு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது மைனஸ் போட்டுவோம். மைனஸ் வந்து அப்படியே பாருங்களேன், மைனஸ் பத்து மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு. இதை எல்லாத்தையும் கூட்டினா மைனஸ் இருபத்தி ஆறு அப்படின்னு வரும். கரெக்டா? அப்ப இந்த இருபத்தி ஆறு மைனஸ் இருபத்தி ஆறு கழிச்சுங்க, அவ்வளவுதான். நான் மொத்தம் கூட்ட சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்குன்றதால பிளஸ் நம்பர்லாம் தனியாக எடுத்துக்கிட்டேன், மைனஸ் நம்பர்லாம் தனியாக எடுத்துக்கிட்டேன். அப்போ மொத்தமாக மைனஸ் ஆறு அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டுங்க. அப்போ நம்ம இந்த மீதி வந்து சில்ல இப்போ மைனஸ் ஆறுன்னு அதை இங்கே முப்பத்தி ஒன்னா கூட அப்படியே அந்த ஆறை கழிச்சிருங்க. முப்பத்தி ஒண்ணுல ஆறு கழிச்சா நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டா இருபத்தி எவ்வளோ வருது? அவ்வளோதான் ஆன்சர். முடிஞ்சு போ. இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. இதை பாருங்க, இருபத்தஞ்சு எங்க இருக்குது? ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டா இருக்கு. இங்கேயும் பாருங்க, இருபத்தஞ்சு ஆப்ஷன் சில இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? அது ஒரு பெரிய கணக்கு இல்லைங்க. இந்த மாதிரி ஏன்னா விடுபட்ட நம்பர் கேட்டானா நீங்க சராசரியை முதல்ல வச்சுக்கிட்டு கொஸ்டின்ல கொடுக்குற நம்பர்ஸ் எல்லாத்தையும் கழிச்சு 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 போட்டுன்னு வரணும். சரிங்களா? போட்டுன்னு வந்து நமக்கு கிடைச்சிக்கிற மதிப்பு எல்லாத்தையும் கூட்டிக்கணும். கூட்டி அது பிளஸ்ல வந்தா அந்த முப்பத்தி ஒன்று சராசரியை கூட கூட்டுங்க, மைனஸ் வந்தா அந்த முப்பத்தி ஒன்று சராசரியோட கழிங்க, அவ்வளவுதான். இதுல ஒரு பத்து கேள்விகள் நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டா நடத்தி கொடுத்துருக்கேன் இந்த மாடல்ல. மறக்காம அதையும் பாருங்க. ஏன்னா ரெண்டு எக்ஸாம்ல கேட்டதால கண்டிப்பா அதில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்த கணக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல நூத்தி ஐம்பதாவது கேள்வியா கேட்டிருக்கான். நான்கு மதிப்புகளின் சராசரி இருபது ஆகும். ஒரு எண், இங்க பாருங்க, ஒரு எண் நான்கு மதிப்புகளுடன் கூட்டப்பட்ட பின்பு சராசரி இருபத்தி ரெண்டு எனில் கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. அதாவது நாலு நம்பரோட சராசரி இருபதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப நாலு நம்பர் இருக்குல்ல, அதுலதான் ஒரு நம்பர், இந்த நாலு மதிப்பு இருக்கு இல்லையா, அதான் கூட ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறாங்க. ஏதோ ஒரு எண்ணை கூட்டி அதுக்கு சராசரி எடுத்தா இருபத்தி ரெண்டுன்னு வருதான். அப்படின்னா நான் என்ன நம்பரை கூட்டி இருப்பேன் அப்படின்னு கேட்கறாங்க. சூப்பர், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வரக்கூடிய குரூப் டூல இந்த டைப்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன் தெரியுங்களா? அஞ்சு கணக்கு ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இந்த மாடல் கொடுத்து வச்சிருக்கான். நான் அதுக்கு ஷார்ட்கட் நடத்திருக்கேன், அந்த பகுதியை நீங்க பாத்துங்க. ஏன்னா அஞ்சு கணக்கு புது புக்ல இருக்கு, அதுல ஒரு புக் பேக் கொஸ்டின் இருக்கு, அதுல எக்ஸ் ஒய் எல்லாம் வச்சு இசட்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கான். அப்படின்னும் போது டைரக்டா கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாடல் கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, சராசரி இருபதா ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறான்றாங்க பாருங்க, அதை டைரக்டா சராசரியை கூட கூட்டிக்கலாம். அவன் அந்த ஒரு எண்ணுன்னு சொன்னதால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதோட கூட்டினதுக்கு அப்புறம் அது வந்து இருபத்தி ரெண்டுன்னு மாறுதான். அப்படின்னா நான் ஒவ்வொரு எண்ணா கூட எதை கூட்டணும்னு கேட்குறான். நீங்க இதை பாருங்க, இந்த மா இப்போ எழுதி புரியுதுங்களா? சூப்பர். இதுல இப்ப பாருங்களேன், இருபதா கூட எந்த எண்ணை கூட்டினா இருபத்தி ரெண்டு வரும்? ஆட கடவுளை, ஒன்று கூட்டினா வருமா? இருபத்தொன்னு வரும். ரெண்டு கூட்டினா இருபத்தி ரெண்டு வரும். அப்புறம் ரெண்டு தான் ஆன்சர். அவ்வளவுதான். ஒரே செகண்ட் கொஸ்டின்ங்க. இது வந்து அஞ்சு கணக்கு புது புக்கில் இருக்குது, மறக்காம பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து type one, type two, type three, type ஃபோர்னு நாலு டைப்பும் கொடுத்து வச்சிருப்பேன். நாற்பத்தி ஆறு கணக்கு இருக்குது. ஸோ அதை மட்டும் பாருங்க. கண்டிப்பா வரக்கூடிய குரூப் டூல ஒரு கொஷின் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஷினை பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வி. இது எல்லாமே நான் நடத்திட்டேன். இதுல ரெண்டு கேள்விகள் டைரக்ட் கொஸ்டின், அப்படியே ரிப்பீட்டட் கொஸ்டின். கரெக்ட்டுங்களா? சூப்பர். ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும் தான் கேட்கல. ஏங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி தாங்க கேட்கல, அதுக்கப்புறம் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். புது புக்கில் கொஞ்சம் வித்தியாசமான சம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கும் போது கண்டிப்பா சராசரியில ஒரு கேள்வி உறுதி. அதையும் நான் வந்து நாற்பத்தி ஆறு கணக்குகள் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக நடத்தி கொடுத்துட்டேன் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். இதை விட நான் என்ன ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுறதுன்னு தெரியல. ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரே எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த இயர் கொஸ்டினை எடுத்து நான் நம்பர் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நம்பர் எடுத்து பாருங்க டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்ல. சரிங்களா? ஸோ இதே மாதிரி ப்ரூஃபோடு சொல்றதால நம்பி படிங்க, ஈஸியாக ஃபுல் மதிப்பெண் வாங்கலாம். அடுத்த ப்ரூஃப்ல சந்திக்கிறேன். Bye brother and sister.